அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேனியில் விசைத்தறி தொழிலாளர்கள் கண்டன முழக்கத்தை எழுப்பி வருகின்றனர். 50% கூலி உயர்வு, 20% போனஸ் கேட்டு விசைத்தறி தொழிலாளர்கள் தற்போது தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜனவரி 1ஆம் தேதி முதல் விசைத்தறி தொழிலாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது விசைத்தறி தொழிலாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜனவரி 1ஆம் தேதி முதல் விசைத்தறி தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விரிவான விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் தேனியிலிருந்து பாலமுருகன். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் பாலமுருகன், தற்போது தொழிலாளர்களின் பிரதான கோரிக்கை என்னவாக உள்ளது? இது குறித்த விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வருணியா. அதாவது theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள டி சுப்புலாபுரம் பகுதியில் விசைத்தறி தொழிலாளர்களுக்கும் விசைத்தறி உரிமையாளர்களுக்கும் இடையேயான 2 ஆண்டு கூலி உயர்வு ஒப்பந்தம் டிசம்பர் 31ஆம் தேதி கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதியோடு முடிவடைந்த நிலையில் 50% கூலி உயர்வு, 20% போனஸ் மற்றும் விசைத்தறி கூடங்களில் உள்ள அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து புதிய கூலி உயர்வு ஒப்பந்தம் போட வலியுறுத்தி ஜனவரி 1ஆம் தேதி முதல் தொடர்ந்து காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் விசைத்தறி தொழிலாளர்கள் ஈடுபட்டு வரும் நிலையில் 4000க்கும் மேற்பட்ட விசைத்தறி தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக 8வது நாளாக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில பாத்தீங்கன்னா நேற்றைய முன்தினம் திண்டுக்கல் மாவட்ட தொழிலாளர் ஆணைய அலுவலகத்தில் விசைத்தறி தொழிலாளர்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உரிமையாளர்கள் பெரும்பாலானோர் வரவில்லை என குற்றம் சாட்டி இன்று அவர்களை கண்டித்து தற்போது விசைத்தறி உரிமையாளர்களான அவர்களை கண்டித்து சட்டையில் கருப்பு பட்டை அணிந்தும் டி சுப்புலாபுரம் பகுதியில் உள்ள தெருக்களில் கருப்பு கொடிகளை கட்டியும் கிராமத்தின் மையப்பகுதியில் உள்ள மாணிக்கசாமி கோவில் வளாகத்தில் விசைத்தறி தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக கண்டன கோஷங்களை எழுப்பி அவர்களுக்கு எதிராக தங்களது கோரிக்கைகளை உரிமையாளர்கள் விரைந்து நிறைவேற்றி தர அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர்ச்சியாக கண்டன கோஷங்களை எழுப்பி தொடர்ச்சி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பாலமுருகன், விவரங்களுக்கு நன்றி.